சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்த தக்கன், சிவபெருமான் தக்கனுடைய தவத்தை மிஞ்சி தக்கனுக்கு சிவபெருமான் காட்சியளிக்கின்றார். அப்போது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்று கேட்கின்றார் சிவபெருமான். அதற்கு தக்கன், எனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். ஒரு வரம், உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் நான் சொல்லுவதை கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இரண்டாவது வரம், பார்வதி தேவியாக இருக்கும் உன் மனைவி எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்பது என்று வரம் கேட்கிறார். சிவபெருமான் உனக்கு நான் அப்படியே இந்த வரத்தை தந்தேன் என்று சொல்லுகின்றார்.